வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நேற்று வாழ்க்கையில் எப்படி பணம் சேர்க்கறது, அதுக்கு நீங்கள் வந்து எப்படி உங்கள் ஸ்கில்லை இம்ப்ரூவ் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி நேற்று உங்கள்கிட்ட விரைவாக பேசினேன். எஸ்பெஷலி நான் ப்ரொடக்டிவிட்டி பேசினேன். ஒரு ஒரு பின்கோட்லேயும் எப்படி மாறுங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணேன் உங்களுக்கு. உங்கள் அம்மா அப்பா எவ்வளோ முக்கியங்கிறதையும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணேன். ஸோ இன்றைக்கி அடுத்த ஸ்டேஜுக்கு போகலாம். எல்லோரும் ரொம்ப சொல்கிறது வந்து நம்ம எவ்வளோ எஃபிஷியண்ட்டாக இருக்கணும், நம்ம டைமை மேக்ஸிமம் யூஸ் பண்ணணும், நம்ம டைமை வந்து இந்த வேக்கிங் டைமில் மேக்ஸிமம் எப்படி எதை யூஸ் பண்ணி எப்படி நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணணும் அப்படின்னு பல பேர் உங்கள்கிட்ட பல விஷயத்த பல நேரத்தில் பேசியிருப்பாங்க. ஸோ ஒரு மினிமம் டைமில் எப்படி மேக்ஸிமம் ரிசல்ட் வருதுங்கிறது. இன்ஃபேக்ட் டிம் ஃபெரிஸ்னு ஒருத்தர் இருக்கார், ஒரு புஸ்தகம் எழுதியிருக்கிறாரு, ஃபோர் ஹவர் ஒர்க் புக்குன்னு. நீங்கள் வந்து ரொம்ப எஃபெக்டிவாக ஒரு வாரத்துக்கு நாலு மணி நேரம் வேலை பண்ணால் கூட நீங்கள் வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும். இதில் யாருமே நான் நாலு மணி நேரம் வேலை செய்யணும்னு சொல்லலை. பட் ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு வாரத்தில் நாற்பத்தஞ்சு மணி நேரத்துக்கு மேலே நீங்கள் வேலை செய்கிறது முட்டாள்தனம்னு என்னோட கருத்து. ஏன்னா ரீசெண்டாக ஒரு பெரியவர் சொல்லியிருக்கிறாரு, நம்மெல்லாம் எழுபது ஹவர் வேலை செய்யணும், ஒர்க் லைஃப் பேலன்ஸே இருக்கக்கூடாது, லைஃபையே கோல் விட்டுடணும், ஒர்க்கை மட்டுமே பார்க்கணும் அப்படின்னு. இது வந்து நம்மள மாதிரி இப்போ ஒரு புவர் கண்ட்ரி இந்தியா, அதனால் நம்ம பேர்ன் அவுட் ஆகிடுவோம்னு அவர் பேசலாம். ஏன்னா அவர் வந்து பொண்ணை பெரிய இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாரு, அவர் என்ன வேணால் பேசலாம். ஒரு கம்பெனி ஆரம்பித்தார், கரெக்டான சமயத்தில் கரெக்டான இடத்துல பிறந்ததுனால இந்த ஐடி பூமில் ஃபஸ்ட்டு அவர் முன்னாடியே IT company ஆரம்பித்ததுனால அந்த ஐடி பூமில் அவர் ஓஹோன்னு சம்பாதிச்சிருக்கலாம். ஆனால் அவர் பண்ணது என்னென்னா பேசிக்கலி பெருசாக ப்ராடக்டெல்லாம் ஒன்றும் பண்ணலை. என்ன பண்ணார்னா இங்கே இருக்கிறவங்கள நூறுரூவாய்க்கு ஹையர் பண்ணிவிட்டு அவங்கள பெரிய கம்பெனியில் ஆயிரம் ரூபாய்க்கு கூலி மாதிரி விட்டார். இப்போ வந்து கான்ட்ராக்டர்லாம் பண்ணுறாங்கல்ல, ஜாப் வர் லேபர் கான்ட்ராக்டர்லாம் இருக்காங்க ஃபேக்ட்ரியில். அவங்களுக்கு கம்பெனி வந்து ஒரு இருபத்தஞ்சாயிரரூவா ஒரு லேபருக்கு கொடுத்துருவாங்க. அவங்க வந்து பத்தாயிரரூவா பன்னெண்டாயிரரூவா ஆள் பிடிச்சிட்டு வருவாங்க. அவங்களோடது எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணி அவர் மார்ஜின் பார்த்துருவார். அது மாதிரி அவர் ஆரம்பித்த கம்பெனியில் இருபத்தஞ்சி பர்சன்ட் மார்ஜின். அதாவது என்னென்னா நூறுரூவா கான்ட்ராக்ட் வாங்கினார்னா ஆஃபீஸு எல்லா செலவு, சம்பளம் எல்லா செலவையும் எடுத்து எழுபத்தஞ்சு ரூபா எடுத்துட்டு ஓனருக்கு அப்புறம் ஓனர்ஸுக்கு இருபத்தஞ்சி பர்சன்ட்டு போயிடும். பேசிக்கலி இந்த கூலி வேலை தான் அவர் செஞ்சார். அவர் ஒன்றும் நாட்டை வளர்க்கறதுக்கு புதுசாக சாஃப்ட்வேர் காமிச்சு ஒரு ப்ராடக்டெல்லாம் ஆரம்பிக்கல அவர். இப்போ அவர் வந்து இப்போ வந்து போன ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக அவரை மாதிரி நடத்துகிற கம்பெனியில் சம்பளத்தையும் ஏற்றி ஒன்றும் கரெக்டாக கொடுக்கறது கிடையாது. இது எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, சொல்கிறது ஈஸி, பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அவர் இருந்த காலத்தில் பெங்களூர்லாம் சின்ன ஊர், டிராஃபிக் ரொம்ப கம்மி, பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் வீட்டிலேருந்து ஆஃபீஸுக்கு போயிடுவார். ஆனால் இன்றைக்கி மெட்ராஸில் ஒருத்தன் வேலைக்கு வரணுமோ இல்லை பெங்களூரில் வேலைக்கு வரணும்னா அவன் பஸ்ஸில் கிஸ்ஸில் பிடிச்சி தொங்கி வர்றது ரெண்டு மணி நேரம் ஆகும், வீட்டுக்கு போகிறதுக்கு ரெண்டு மணி நேரம் ஆகிடும். பிழிஞ்சு கசையாக நீங்கள் ஒரு எட்டு ஹவர் பிழிஞ்சிங்கன்னா அவன் மாற பிடிச்சி சாக வேண்டியதான். இதுக்கு அவனுக்கு சம்பளமும் கொடுக்க மாட்டீங்க, கரெக்டான டைமில் ப்ரமோஷனும் கொடுக்க மாட்டீங்க. அவன் உங்கள் கம்பெனியை விட்டு இன்னொரு கம்பெனி தாவினாதான் அவனுக்கு வேலையை கொடுப்பீங்க. நீங்கள் ரொம்ப எஃபிஷியண்ட்டாக வேலை செய்வீங்க. இந்த மாதிரி கம்பெனிகளுக்கு நீங்கள் வந்து எண்ட் ஆஃப் the டே நாற்பது வயசில் ஒன்றே கால் ஒன்றரை லட்ச ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருப்பீங்க. இந்த கம்பெனிலேருந்து வரவங்களுக்கு நான் நிறைய கன்சல்ட்டும் பண்ணியிருக்கிறேன். ஏன் வயசாகிடுச்சுன்னா மரம் கைண்டிடுச்சு, நம்ம என்ன வேணால் பேசலாம்னு பேசக்கூடிய ஆளுங்க இவங்கெல்லாம். இப்போ நான் ஆக்சுவலாக உங்களுக்கு இதை வந்து என்னன்னு சொல்லிடுறேன். எஃபிஷியன்சினா ஒரு கொடுத்த வேலையை நீங்கள் எவ்வளோ தூரம் நீங்கள் கரெக்டாக பண்ணுறீங்கன்னு அர்த்தம். How efficient you are அப்படின்னா ஒரு வேலையை எனக்கு கொடுத்ததை எவ்வளோ குயிக்காக எவ்வளோ கரெக்டாக நான் பண்ண முடியறதுங்கிறது தான் எஃபிஷியன்சி. வெறும் எஃபிஷியன்சி உங்களை ஒன்றும் பண்ணாது. நீங்கள் வந்து உங்களுக்கு இருக்கிறது நான் முன்னாடியே பல தடவை சொன்ன மாதிரி பத்து மணி நேரம் தான் ஒரு நாளைக்கு மேக்ஸிமம் உங்களால் ஒரு ஒர்க்கில் கான்சென்ட்ரேட் பண்ண முடியும். தூக்கம், ட்ராவல், மற்றதுக்கெல்லாம் உங்களுக்கு பதினாலு மணி நேரம் போயிடும். ஆனால் ஐடியலி நீங்கள் எட்டு ஹவர் ஒர்க் பண்ணாலே பெரிய விஷயம். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எஃபிஷியண்ட்டாக மட்டும் ஒர்க் பண்ணால் லைஃப்பில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க மாட்டீங்க. லைஃப்பில் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு எஃபெக்டிவாக இருக்கணும். எஃபெக்டிவ் தான் என்கிட்ட நூறு வேலை இருக்குது, என்னால் நூறு கோர்ஸ் அட்டன் பண்ண முடியும், என்னால் வந்து இந்த வேலையெல்லாம் முடிக்கணும்னு எனக்கு லிஸ்ட் இருக்குது, இந்த பத்து ஹவரில் எல்லா வேலையும் என்னால் முடிக்க முடியாது. அப்போது நீங்கள் எஃபிஷியண்ட்டாக தப்பான வேலையை பண்ணி நீங்கள் ஒன்றும் பெருசாக ஜெயிச்சு ஒன்றும் பண்ண போகிறதில்ல. நீங்கள் ஆக்சுவலி என்ன பண்ணணும்னா, கரெக்டான எந்த வேலையை சூஸ் பண்ணால் நம்மளுக்கு மேக்ஸிமம் ரிசல்ட் கிடைக்கும்னு தெரியும். அதான் எஃபெக்டிவ்னஸ். நீங்கள் வேணால் ஃபுல் டே வேலையை செஞ்சுட்டு எந்த வேலைக்கெலாம் ரிசல்ட் வராதோ அந்த வேலையை எடுத்து நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் இம்பேக்ட் வராது. சார் நான் எல்லா வேலையும் நான் பண்ணேன் சார், கார்த்தாலேருந்து சாயங்காலம் வரைக்கும் நான் ஒர்க் பண்ணேன் சார், ஆனால் எனக்கு ரிசல்ட்டே வரல சார் அப்படின்னீங்கன்னா நீங்கள் எஃபிஷியண்ட்டாக இருந்திருப்பீங்க, ஆனால் எஃபெக்டிவாக இல்லை. எஃபெக்டிவ்னா இதுதான் மோஸ்ட் இம்பார்ட்டண்ட். ஒரு ப்ராஜெக்டில் அதுதான் இம்பார்ட்டண்ட் ஒர்க்கு. அதை கரெக்டாக கழுத்து நெரிச்சோன்னா வேலை டப்புன்னு மற்றதெல்லாம் ஈஸியாக விழுந்துருங்கிறத முதல்ல நீங்கள் மோஸ்ட் டஃபஸ்ட்டு ப்ராப்ளமை morning கே அட்டாக் பண்ணணும். அந்த அட்டாக் பண்ணிட்டீங்கன்னா ரெஸ்ட் ஆஃப் the டே ரொம்ப ஈஸியாக ஃபால் இன் பிளேஸ் ஆகிடும். எல்லா வேலையும் நீங்கள் மேக்ஸிமம் எஃபிஷியன்சியோட செஞ்சால் போதாது, அதே நீங்கள் எஃபெக்டிவாக செய்ய கற்றுக்கணும். அந்த எஃபெக்டிவாக செய்யறது தான் உங்களோட சக்ஸஸுக்கும் ஃபெயிலியருக்கும் டிஃப்ரென்ஸு. அதனால் உங்களோட கான்ட்ரிபியூஷன் பெரிய டிஃப்ரென்ஸ் க்ரியேட் பண்ணுறதுக்கு நீங்கள் எஃபிஷியண்ட்டாக இருக்கணும். அந்த எஃபிஷியன்சி தான் உங்கள் வாழ்க்கையில் உங்களை வெற்றியா தோல்வியான்னு கொண்டு போகும். இதை நான் எப்படி மணி இன்வெஸ்டிங்கில் சொல்லித்தரேன். உங்கள்கிட்ட எக்ஸ் அமௌண்ட் ஆஃப் பணம் தான் இருக்குது. அந்த எக்ஸ் அமௌண்ட் ஆஃப் பணம் தான் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண முடியும். அதில் வந்து எது உங்களுக்கு ஷார்ட் டேர்ம் அடுத்த மூணு வருஷம் அஞ்சு வருஷத்துக்கு எது தேவை, எது வந்து பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு தேவையில்லை, எது உங்களுக்கு ரிட்டையர்மெண்ட் வரைக்கும் தேவையில்லைன்னு உங்களால் பிரிக்க தெரியணும். அதுதான் அந்த லிஸ்ட்டு, அதுதான் எஃபிஷியன்சி லிஸ்ட்டு. அடுத்த மூணு நாலு வருஷத்துக்கு வேணுங்கிற பணத்தை நீங்கள் கொண்டு போய் ஸ்டாக் மார்க்கெட்டுங்கிற பக்கெட்டில் போட்டிங்கன்னா நீங்கள் மார்க்கெட்டு கரெக்டாக அந்த மூணு வருஷத்தில் கீழே வந்துட்டு அப்புறம் மேலே ஏறி தான் உங்களுக்கு வெறுப்பு தான் வரும். ஸோ உங்களுக்கு மா பத்து வருஷத்துக்கு வேண்டாங்கிற பணமோ இல்லை ரிட்டையர்மெண்ட்டுக்கு வேண்டாங்கிற பணமோ தான் நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டில் போடணும். அட்லீஸ்ட் அஞ்சு வருஷம் ஆறு வருஷத்துக்கு வேண்டாங்கிற பணம் தான் நீங்கள் போட முடியும். இப்போ எனக்கு ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு பணம் வேண்டாம்னா இன்றைக்கி இருக்கிற மார்க்கெட்டில் நீங்கள் தங்கத்தில் போட்டிங்கன்னா தான் பெஸ்ட்டாக இருக்கும். இந்த மூணு வருஷத்தில் தங்கம் வந்து எட்டு ஒம்பது ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் போயிடும். பதினெட்டு இருபத்தாறு மாதத்தில் எட்டாயிரத்துலேருந்து எட்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் போக போகுது தங்கம். அப்போ மூணு வருஷத்துக்கு எனக்கு வேணாம்னா நீங்கள் கோல்ட் பீஸில் போட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதான் கரெக்ட் ஸ்ட்ராட்டஜி. எனக்கு அடுத்த ரெண்டு வருஷத்துக்குள்ளே பணம் வேணும்னா நீங்கள் எஃப்டியில் போட்டு வைக்கிறத தவிர வேறு வழியே கிடையாது. எனக்கு ரிட்டையர்மெண்ட் ஃபைனலாக பணம் வேணும்னா ஒரு போர்ஷன் நீங்கள் ஈக்விட்டியில் போட்டுட்டு முந்நூறு போர்ஷனை வந்து நீங்கள் பாண்டில் பில்டப் பண்ணுறத தவிர வேறு வழியே கிடையாது. பாண்டில் ரிட்டர்ன்ஸ் வந்து கரெக்டாக இல்லாட்டாலும் மேலேயும் கீழேயும் போகாது, பிரின்சிபல் ப்ரொடெக்ட் ஆகிடும், மாதம் மாதம் உங்களுக்கு பணம் வரும். நீங்கள் ரிட்டையர் ஆகிற சமயத்தில் நீங்கள் வந்து தங்கத்தை வச்சு சாப்பிட முடியாது. மாதம் மாதம் உங்களுக்கு பணம் வேணும், அது சாப்பாட்டுக்கு. அதுக்கு உங்களுக்கு இதுலேருந்து தான் வரும், எதுலேருந்து? பாண்ட்லேருந்து தான் வரும். அதை விட்டுட்டு நீங்கள் வேறு எது பின்னாடியாவது போனீங்கன்னா நிச்சயமாக ப்ராப்ளம்ல தான் போய் முடிப்பீங்க. அதுலேருந்து வெளில வர்றதுங்கிறது நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட போகிறீங்க. ஸோ எந்த பணத்தை எந்த இடத்துல போடணுங்கிறது எஃபிஷியண்ட்டாக இருக்கிறது. இது மட்டும் இல்லை, சேர்த்துருப்பீங்க முப்பது பர்சன்ட்டு. அந்த முப்பது பர்சன்ட்டை எஃபெக்டிவாக எந்த இடத்துல போடணுங்கிறது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கணும். எப்போ எதை கோல்டில் போடணும், எதை பாண்டில் போடணும், எதை ஈக்விட்டியில் போடணும்னு உங்களுக்கு தெரியணும். அப்படியே ஒரு அளவுக்கு மேலே உங்கள்கிட்ட பணம் இருந்ததுன்னா, பையன் பதினஞ்சு வருஷத்தில் அமெரிக்கா போய் படிக்க போகிறான், வெளிநாட்டில் போய் படிக்க போகிறான்னா அது இன்றைக்கே டாலர் விழுந்துரும்னு டாலருக்கு அகேன்ஸ்டாக பெக் பண்ண தெரியணும், டாலரில் சேர்க்க தெரியணும். இதுதான் எஃபெக்டிவ் இன்வெஸ்ட்மெண்ட்டு. ஒரு கம்பெனி நல்ல கம்பெனிங்கிறதுனால எந்த விலையாவது கொடுத்து வாங்கிட்டு யூஸு கிடையாது. ஒரு நல்ல கம்பெனியை பயங்கரமான விலையில் வாங்கிட்டீங்கன்னா பத்து வருஷம் என்ன இருபது வருஷத்துக்கு கூட ரிட்டர்ன் வராமல் இருக்கும். உங்கள் வாழ்க்கையே முடிஞ்சிடும். நீ வாங்கினது நல்ல கம்பெனி, ஆனால் ரேட்டு பயங்கரம். இன்றைக்கி இருக்கிற நிலைமையில இந்துஸ்தான் யூனிலிவர் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியோ இல்லை நெஸ்லேயை வாங்கியிருந்தீங்கன்னா அந்த நிலைமை தான். ஸோ ஒரு கம்பெனியை என்ன விலை கொடுத்து வாங்குறோங்கிறது முக்கியம். ஹார்வர்ட் மார்க்ஸ் சொல்கிற மாதிரி ப்ரைஸுங்கிறதும் ரொம்ப முக்கியம். எனி அசெட்டில் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங் ப்ரைஸு. ஒரு அசெட் ஃப்ரீயாக கிடச்சா எந்த அசெட்டு கூட நல்ல அசெட்டு தான். ஸோ என்ன விலைக்கு எதை வாங்குறோம்னு உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கணும். சடனாக ஒரு அசட்டோட விலை ஏறிச்சுனால, ஃப்ளூக்கில் உங்களுக்கு மாட்டிட்டனால நீங்கள் எஃபெக்டிவாக பண்ணுறீங்கன்னு அர்த்தமே கிடையாது. நம்ம பேசுகிறது நம்மளுக்கு வேணுங்கிற மிடில் கிளாஸுக்கு கரெக்டான லெவலில் நம்ம பண்ணுறது தான். ஸோ எஃபிஷியண்ட்டாக இருந்தால் மட்டும் போதாது, வாழ்க்கையில் நீங்கள் எஃபெக்டிவாக இருக்கணும். அதனால் தாத்தா பேசுகிறதெல்லாம் கேட்டுட்டு நீங்களும் எழுபது ஹவர் எண்பது ஹவர் வேலை செஞ்சீங்கன்னா இல்லை சீக்கிரமாக பேர்ன் அவுட் ஆகிடுவீங்க. லைஃபே ரொம்ப அன்கம்ஃபர்டபுள் ஆகிடும். ஒர்க் லைஃப் பேலன்ஸுங்கிறது ரொம்ப முக்கியம், அதை மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.